திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த வயலூர் கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ வயலாத்தம்மன் கோயில் புதுப்பிக்கப்பட்டு அதன் கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. முன்னதாக கோயில் அருகே யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு திரவியங்கள் மூலம் முதல் மற்றும் இரண்டாம் கால சிறப்பு யாக பூஜைகள் நடத்தப்பட்டு தீப ஆராதனை நடந்தது. இன்று காலை சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபூஜை, கஜபூஜை, அஷ்டபூஜை, கணபதி பூஜை, கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், தம்பதியர் பூஜைகளுடன் மூன்றாம் கால சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு யாகசாலையில் இருந்து மேளதாளத்துடன் கலச நீர் கொண்டு வரப்பட்டு ராஜகோபுரம் உள்பட அனைத்து கோபுர கலசங்கள் மீது புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து மூலவர் வயலாத்தம்மன், கன்னியம்மன், நாகத்தம்மன், எல்லைசாமி, விநாயகர், நவக்கிரகம் மற்றும் கோயில் வளாகத்தில் உள்ள பரிகார சுவாமிகளுக்கு கலச நீர் ஊற்றி சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீப ஆராதனை நடந்தது. இதில் சென்னை, காஞ்சிபுரம், பாண்டிச்சேரி, வேலூர், விழுப்புரம், திண்டிவனம் மற்றும் வயலூர் அதனை சுற்றியுள்ள இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் கலந்து கொண்டு வயலாத்தம்மனை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இரவு பக்தி நாடகம் நடைபெற்றது. ஏற்பாடுகளை விழா குழுவினர், கிராம மக்கள், இளைஞர்கள் செய்தனர்.
அபிஷேகம் பண்ணுமா, அபிஷேகம் பண்ணு. ஓம் ஓம் சக்தி. வா, மேல உட்காந்துக்கோ, உட்காந்து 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 உட்காரு, கீழே உட்காரு.
இப்பொழுது மகா கும்பாபிஷேகத்தினுடைய இறுதிக்கட்ட நிலையை அடைந்திருக்கிறார்கள்.
ஓம்
அனைவரும் கோபுரத்தினை கண்டுகளிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கெட்டிமலம் கெட்டிமலம் அத்தின வைசத்தேன ஏதச பிரம்மவச்சசாயாபிஷிஞ்சாமி தேவத்தத்வா.
அந்த கோபுரத்தின் கலசங்களின் மீது வார்க்கப்படக்கூடிய நீருக்கு தான் இவ்வளவு பணிகள்.
கெட்டிமலம் கெட்டிமலம் வாசிப்பா.
கெட்டி மேளத்தை கொட்டுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி என்று வயலாத்தம்மனை மிக சீரும் சிறப்புமாக இப்பொழுது கலச நீர் வார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஓம்
அனைவரும் அந்த கலச நீரை உங்கள் கண்ணார காண வேண்டும். உங்கள் கண்ணொளியானது அந்த கலச நீருடன் கலந்து அம்மனுக்கு பெரும் சக்தியை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால் தயவு கூர்ந்து அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் குழந்தைகளும் கலசம் வார்க்கப்பட நீரை கண்கூற கண்ணார கண்டுகளிக்குமாறு உங்களை தாழ்மையுடன் வேண்டுகின்றோம். வயலாத்தம்மனுடைய இந்த நிகழ்ச்சியானது மிகவும் சீரும் சிறப்புமாக மகா கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தருணத்திலே அனைத்து பெரியவர்களும் தாய்மார்களும் தங்களுக்கு என்னென்ன வேண்டுமோ.
நமः. கும்பாத் பீஜம் சமாதாய ஆவாக்கிய ஆவாகனாதிகந்தாய பாத்யாதிகம் தத்வா.